Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து activate ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களோட பலன் வந்து எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். சூரிய பகவான் தான் ஒரு ஜாதகத்துல ஆத்ம கிரகம். சூரிய பகவான் தான் தந்தை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப காலபுருஷனுக்கு அஞ்சுக்குண்டான கிரகம் சூரிய பகவான் தான். மேஷ வீட்டுல உச்சமாகறாரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் வீட்டுல நீசம் அடைகிறார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போது தலைமை பண்புக்குண்டான கிரகமும் சூரிய பகவான் தான். ஒன்பது கிரகத்துல சூரிய பகவான் நட்சத்திரத்துல ஒரு கிரகம் வாங்காம இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சூரிய பகவான் இயங்க மாட்டார். இந்த கிரகத்தோட பாவகமும் இயங்காது. இப்ப அதுதான் நம்ம பரிகாரமா பார்க்க போறோம். அப்ப சூரிய பகவான் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திர முதல் பாதம் மேஷ வீட்டுல இருக்கும். ரிஷபத்துல பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று நான்கு பாதம் அதுல இருக்கும். சிம்மத்துல பாத்தீங்கன்னா உத்திர முதல் பாதமும் உத்திரத்தோட ரெண்டு மூணு நாலு பாதம் வந்து கன்னி வீட்டுல இருக்கும். தனுசு வீட்டுல பாத்தீங்கன்னா உத்திராட முதல் பாதமும் மகர வீட்டுல இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கும். இது சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள், அவர் அமர்ந்து கொண்ட வீடுகள். இப்ப சூரிய பகவான்னா பார்த்துட்டோம், தலைமைக்குண்டான கிரகம், அதிகாரத்துக்குண்டான கிரகம், ஒரு வீட்டுல அப்பா சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். எந்த இடத்துக்கு போனாலும் தனக்குன்னு ஒரு பெயர் வேணும், தனக்குன்னு ஒரு புகழ் வேணும், கௌரவம் வேணும்னா சூரிய பகவான் கண்டிப்பா இருந்தாதான் அந்த இடத்துல போய் உட்காருவாரு, நிற்பாரு, பேசுவாரு, பண்ணுவார். அந்த இடத்துக்கு போக மாட்டார். தனக்கு உண்டான மரியாதை இருக்கணும். ஏன்னா கிரீடம், சிம்மாசனம்னு சொல்லுவாங்க சிம்ம வீட்டை. இப்ப அந்த சூரிய பகவான் நட்சத்திர பாதத்துல ஒரு கிரகம் இயங்காம இருக்கு அப்படின்னு உங்க சுய ஜாதகத்துல எந்த கிரகம் இயங்காம இருக்கோ அதுக்கும் activation செய்யணும். ஆனா இது பொதுவான கருத்துக்குள்ள சூரிய பகவான் நட்சத்திரத்துல எந்த கிரகம் இயங்கலைன்னா நம்ம சூரிய பகவானை இயக்கி தான் ஆகணும். அதுக்கு நீங்க என்ன வழிபாடு செய்யணும்னா ஃபர்ஸ்ட் அப்பாவை மதிக்கணும். இது பலன். அப்பா தான் சூரிய பகவான், அதனால அப்பாவை மதிக்கணும். பெரிய பெரிய மலை மேல் உள்ள கோயிலுக்கு தரிசனம் பண்ணணும். மலை மேல் உள்ள அது சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது மிக சிறந்த வழிபாடு. அடுத்த விஷயம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள வந்து ஏதாவது கௌரவ பாதிப்பு ஏற்பட்டே இருக்கும். நல்லா சம்பாரிச்சு போயிட்டு இருப்பீங்க, சொத்துக்கள் சேர்த்துவீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் இழப்பீடுகள் ஏற்படும். அது வந்து நீங்களா சில நேரத்துல இழப்பும் செய் இழக்கவும் செய்வீங்க. இல்லை கௌரவத்துக்காக பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து நான் பண்ணித்தரேன்ப்பா, செஞ்சு தரேன்ப்பான்னு சொல்லிட்டு கேஷ்ஃபுல்லாக கொடுத்துட்டு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து ஃபேமிலிக்கே பிரச்சனை தான். நம்ம வீட்டுக்கு எடுத்து வைக்காம அங்கே போய் தான தர்மம் பண்ணிட்டு, ஏன்னா ஒரு பெயர் புகழுக்காக வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவர். வெளியே வந்து தன்னோட கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார். இவர் பேக்கெட்ல ஆயிரம் ரூபா தான் இருக்கும், வெளியே ஒரு கும்பலாக ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு போயிடுவார். டீ காஃபி சாப்பிட்றாங்கன்னா யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க இல்லைங்க, இவர் போய் எடுத்து கொடுப்பாரு முன்னாடி. அந்த ஆயிரம் ரூபா இருந்தால் இவருக்கு அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், வேற செலவுகள் செய்யலாம். ஆனா அந்த இடத்துல தன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. கௌரவ கிரகம்னு பெயர் சூரிய பகவானுக்கு. தனக்கு உண்டான கௌரவத்தையும் புகழையும் தேடி வைத்து கொள்ளும், எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது. அப்ப இது ஆகமி கிரகமா வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே வேஸ்ட்டுங்க. சேர்த்தி வைக்கிற சொத்து எதுவுமே ஒரு பொறுப்பு இருக்க மாட்டாங்க. அம்மா அப்பா சொத்துக்கள், தாத்தா சொத்துக்கள் இருந்தாலும் அதை வித்தானம் பண்ணுவாங்க. தன்னோட குடும்பத்துக்காக எடுத்து வைக்க தெரியாது, தனக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து வைக்க தெரியாது. மற்றவர்களுக்காக செய்யறது வந்து அவங்க அப்பத்திக்கு தானே ஆ வாங்கி கொடுத்தாருப்பா பண்ணிட்டாருப்பா ஒரு வாட்டி செஞ்சிட்டீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி எதிர்பார்ப்பாங்க பொதுமக்கள். சுத்தி இருக்கவங்க அண்ணா கூட்டிட்டு போனால் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாரு, அக்கா கூட்டிட்டு போனால் டீ வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட ஜால்ரா போட்டு உங்க பேக்கெட் மணியை காலி பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த இடத்துல நடக்கும். ஏன்னா இது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியாது. அப்ப இந்த சூரிய பகவான் இயங்காம இருக்கு அப்படின்னா அஞ்சாம் இடம் பலவீனம் ஆயிடுச்சு ஒரு ஜாதகத்துல. உங்களுக்கு பொதுவான கான்செப்ட் எடுத்தீங்கன்னா சூரிய பகவான் சிம்ம வீடு, அவர் ஒன்னு ஏழு அதில் தான் பாதிக்கப்படுறாரு. திருமண வாழ்க்கையில இருந்து உங்களுக்கு அதே இடத்துல அவமானங்களும் ஏற்படும். அப்ப சூரிய பகவான் நட்சத்திரம் இயங்காம இருக்குன்னா அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்க ஏதாவது வந்து ட்ரை பண்றீங்கன்னா கிடைக்காது, இழுபறியா இருக்கும். இப்போ குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து பார்த்தாலுமே அவமானங்கள், சண்டைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் பஞ்சாயத்து வரைக்கும் போறது, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போறது, இதெல்லாம் கூட நிகழ்த்தி கொடுக்கும். சொத்துக்கள் மூலம் வந்து பார்த்தாலுமே கூட சங்கடம் இல்லாம சொத்துக்களை நீங்க வாங்க முடியாது. தாத்தா சொத்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அது கிடைக்கிறது மூலமா அதுல ஒரு பிடிமானம் இருக்காது, அதுவுமே உங்களுக்கு சேர்த்து வைக்க முடியாது உங்களால. இந்த இடத்துல நிறைய விஷயம் மைனஸ் ஆகும். ஒரு உயர்கல்வி படிக்கிறீங்க அப்படின்னா தடைகள் ஏற்படும். நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த உங்களால முழுமையா அடைய முடியாது. அப்ப சூரிய பகவான் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான கிரகம். அப்ப அந்த சூரிய பகவான் இயங்காம இருக்கு அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆனா இது எந்த பாவகமா வருது, உங்க பன்னெண்டு லக்னத்துல ராசியில இந்த சூரிய பகவான் வீடு எந்த வீடா வருது, அவர் எந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு ஒரு சொன்ன ஃபர்ஸ்டே இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த பாவகம் இயங்காது. அப்ப தொழிலா, உங்க திருமண வாழ்க்கையா, உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையா, இல்ல புத்திரஸ்தானம், இதெல்லாமே ஒரு கால்குலேஷன் போட்டு தான் அந்த கிரகத்துக்குண்டான வழிபாடு நாம கொடுக்க முடியும். ஆனா சூரிய பகவான் இயங்காம இருக்குன்னா சூரிய பகவான் வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூரிய பகவான் வழிபாடு காலையில அஞ்சு மணிக்கு நீங்க எந்திரிச்சுக்கணும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அஞ்சரை மணிக்கெல்லாம் வீட்டுல விளக்கு போட்டுடணும். சூரிய பகவான் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், டியூட்டியை ஆரம்பிச்சிடும். அவர் முழிச்சு வரும்போது நீங்க தூங்குனீங்கன்னா சூரிய பகவான் டீஆக்டிவேட் தான் அவர். அவர் activation பண்ணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு போட்டுருங்க. இப்போ சூரிய பகவான் வழிபாடு எடுத்துக்கணும். ஆதித்ய கிருதிய மந்திரம் நல்லா நீங்கள் படிச்சுக்கணும். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் தலைகீழாக சொல்லணும் நீங்கள். அப்போ அந்த அளவுக்கு அந்த மந்திரத்தை நீங்கள் உள்வாங்கணும். ஆதித்ய கிருதிய மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதும் அதுவும் ஆதவ தரிசனத்தை பார்க்கணும். காலையில் உதித்து வரக்கூடிய ஐந்து மணித்துளிகள் தான் ஆதவ தரிசனம். அதை நீங்கள் பார்க்கும்போது ஆத்ம கிரகம் பலம் ஏற்படும். அதே மாதிரி தியானம், மெடிடேஷன், தர்ப்ப பாய் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் உட்கார்றது ரொம்ப விசேஷம். தர்ப்ப அதுவும் கேதுவெல்லாம், ஏன்னா கேது சம்மந்தப்படுறாரு சூரிய பகவான் வீட்டில். அதே மாதிரி அஸ்வினி ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா கேது உச்சம் அடைகிறாரு. அதனால ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் ஸ்டார், கேதுவோட ஸ்டார் இயங்கிட்டு இருக்கு. அதனால தர்ப்பப்பாய் அப்படிங்கிறது கேது activation, அவரும் சேர்ந்து அந்த யானத்தை கொடுக்கணும். அதனால தர்ப்பப்பாயில நீங்க உட்கார்ந்து மெடிடேஷன் பண்றது அப்படிங்கிறது சூரிய பகவான் இன்னும் அதிகமா ஆத்ம பலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்க இல்லற வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அது வாழ்க்கை துணை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயம் பண்ணக்கூடாது. ஏன்னா சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மாதம் ஒரு முறை தான் பயிற்சி ஆகும் ஒவ்வொரு கட்டத்துல. அப்ப இந்த மாதக்கோள் தான் சூரிய பகவான். சந்திர பகவான் வந்து ஓடும் கிரகம், சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிற்கும் கிரகம். அப்ப எந்த விஷயத்தையும் நிதானமா யோசிச்சு நீங்க செய்யும் பொழுது நிறைய விஷயம் மாற்றம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஐடியா பண்ணும்போது உட்கார்ந்து யோசிப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு முடிவெடுக்கும் பார்த்தீங்கன்னா அவசரப்படுவீங்க. அந்த விஷயத்தை அங்கே விட்டுட்டு நிதானம் அவசியம் தேவை. சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது சூரிய பகவான் பலவீனமாக இருந்தாவோ activation ஆகாமல் இருந்தாவோ பூர்வீக சொத்து கொஞ்சமாவது உங்கள் பேரில் இருக்கணும். எந்த இடத்துல பூர்வீக சொத்து ஜீரோ பண்றீங்களோ அஞ்சாம் இடம் இயங்காது. அதுவும் குறிப்பிட்ட ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல பிறந்தாவோ ரிஷபம், மிதுனம், தனுசு, விருச்சகம், மீனம் இதுல எல்லாம் பிறந்துட்டா சொத்து பூர்வீக சொத்து கொஞ்சமாவது உங்க பேர்ல இருந்தாதான் சூரிய பகவான் இயக்கத்தையே கொடுப்பார். ஏன்னா காலப்புருஷம் அஞ்சாம் இடம், இடம், நிலம், மனை, தோட்டம், துறவுங்கிறது செவ்வாய் பகவானை குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். காலப்புருஷம் ஒரு நாள் activation, நட்பு கிரகமும் கூட. அதனால சூரிய பகவான் இயங்காம இருக்குன்னா இந்த விஷயம் எல்லாமே நீங்க பண்ணிதான் ஆகணும். அப்போ ஒவ்வொரு பெரிய பெரிய கோயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறது. இது வந்து அஞ்சு ஒன்பது activation, குருவையும் சூரிய பகவானும் சேர்ந்து இயக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா கௌரவ கிரகம் எடுத்தீங்கன்னாவே ஒரு ஜாதகத்துல வந்து சூரிய பகவானும் குரு பகவானும் தான். அப்ப சூரிய பகவான் இயங்காம இருக்கு அப்படின்னா குரு பகவானையும் சேர்த்து நீங்க இயக்கணும். ஏன்னா தனக்கு அஞ்சாம் இடம் இயங்கும். அப்ப இந்த குரு பகவான் உங்க லக்ன ராசிக்கு என்னவா வர அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஒரு கோயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டொனேஷன் வாங்க போறாங்க அப்படிங்கும்போது அங்க நிக்கணும் முன்னாடி போய் நீங்க. ஆனா சங்கோச்சப்படக்கூடாது. ஆனா நீங்க கூட போனீங்கன்னா நல்லா வசூலாகும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களால முடிஞ்ச ஒரு பங்களிப்பு கோயிலுக்கு அவசியம் கொடுக்கணும். அந்த கோயில போய் பணிவிடைகள் செய்யணும். ஸோ அதே மாதிரி அப்பாவை மதிக்கிறது, அப்பாவோட ஹெல்த்ல அதிக அக்கறை எடுத்துக்கிறது. அதே மாதிரி சூரிய பகவான் பலவீனமா இருக்குன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்குள்ள வரும், வலதுகண் பிரச்சனை வரும். தலையில அடிபடாம பாத்துக்கணும். எப்ப தலையில அடிபடுதோ எப்போ இதயம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வருதோ சூரிய பகவான் இன்னும் உங்களுக்கு பலவீனமாவர் அர்த்தம். அப்போ ஆக்டிவேஷனும் ஆகாம இருந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த சரௌண்டிங் விட்டு நீங்கள் வெளியே வர முடியாது. அது அதுக்கான அதற்கான வழிபாடு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ குலதெய்வத்தை அதிகமாக நீங்கள் எடுத்துக்கணும் வழிபாடு. ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது தெய்வம் வந்து குலதெய்வத்தை சொல்லும். அப்போ குலதெய்வத்தை ஆத்ம வழிபாடை நீங்கள் எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பாசிட்டிவ்குள்ளே வரீங்களோ அந்த அளவுக்கு சூரிய பகவான் இயக்கம் சிறப்பாக இருக்கும். அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். தாத்தா இருக்காரா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். சப்போஸ் தாத்தா இல்லைங்க, அப்பா இல்லைங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க அப்படின்னா அவரோட படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு அவசியம் எடுத்துக்கணும். காலைல எந்திரிச்சதும் ரெண்டு பத்தி பற்ற வைங்க, ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க. இப்போ எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒருக்கா தான் தொடச்சி எடுத்து வச்சு பூஜை போட்டுட்டு எடுத்து வச்சிருவாங்க. தவறு. நல்லா வாழ்ந்து இறந்துருக்காங்கன்னா அவங்களோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சிருந்து டெய்லி ரெண்டு பத்தி பற்ற வைங்க, ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க. இது நீங்கள் செய்யும்போது அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் நிறையா கிடைக்கும். சூரிய பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கார். அதுதான் ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆத்ம பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த விஷயத்தையும் ஒரு பிரச்சனைக்குள்ள போகாம நீங்க தப்பிச்சு வரலாம். இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு போதிக்கிற இடத்துல இருப்பீங்க, ஐடியா சொல்ற இடத்துல இருப்பீங்க. நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆத்மசக்தி இருந்துட்டாவே எல்லா சக்தியும் நம்ம கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அப்ப சூரிய பகவான் அப்படிங்கிற activation ஒரு ஜாதகத்துக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று. இந்த குழந்தைகள் பிறப்புக்கு வந்து சூரிய பகவான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூரிய பகவானும் குரு பகவானோட activation இருந்தாதான் சீக்கிரமா குழந்தை பிறக்கும். ஏன்னா சூரிய பகவான் உதிச்சு வரும்போது தான் உயிர்களே வந்து பிறப்பிக்குது இல்லைங்களா? அப்ப சூரிய பகவான் ஒளிப்பட்டாதானே எல்லாமே கிடைக்குது பிரபஞ்சத்துல. அதனால ஒரு ஆண் ஜாதகத்தில் சூரிய பகவான் மிகவும் இம்பார்ட்டன்ட். ஆண் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம். அப்ப காலப்புருஷ ஒன்பதாம் இடம் வந்து பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம். அப்ப இங்க சூரியன் குரு activation சிறப்பா இருந்தா மட்டும்தான் உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப அந்த சூரிய பகவான் இயக்கம் activation ஆகாம இருக்கும் பட்சத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள், நல்ல பேர் வாங்கி தர மாட்டாங்க, ஏதாவது சங்கடத்தை கொடுப்பாங்க, சரியா படிக்க மாட்டாங்க. குழந்தைகள் மூலம் யாருக்கெல்லாம் மன அழுத்தம் மன சங்கடம் இருக்கோ அதுவும் எடுத்துக்கலாம், சூரிய பகவான் activation ஆகாம இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன க்ளூ பாயிண்ட்ஸ் தான். ஒரு ஜாதகத்துல கிடைக்காம இருக்க ஒரு இப்படி இருக்கலாமா அப்படின்னு விஷயத்துக்குள்ள நீங்க சிந்திக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் தாமதமா கிடைக்கிறது, அபார்ஷன் ஏற்படுறது, அதுவும் நம்ம வந்து இங்க சூரியன் குருவோட activation அங்கே வந்து இல்லாமல் இருக்குது. மெயின் சூரிய பகவான் ஆத்ம கிரகம் அவர் தான். ஒரு ஜாதகத்துல முக்கியமா டிகிரி எந்த டிகிரி கிரகம் வந்து பலமா இருக்கோ அந்த டிகிரிக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம் ஆத்ம கிரகத்தை. ஆனா இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா activation ஆகாத கிரகம் லோ டிகிரியில் வச்சு இருக்கு அப்படின்னா அதை அந்த கிரகத்தை இன்னும் நீங்க activation பண்ணணும். ஹை டிகிரியில் இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் லோ டிகிரியில் இருக்கும்போது அந்த கிரகத்தோட தன்மை வாங்குறதுக்கு நீங்கள் நிறைய வழிபாடுகள் செய்யணும். அப்போ அது என்ன பாவமாக வருது, எந்த கிரகத்தோட பார்வையில இருக்கு, அந்த கிரகமாகப்பட்டது எந்த நட்சத்திரத்தோட சாரமோ இல்லை வீடோ என்ன ஒரு அமைப்புல நீங்க இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல அது பார்த்தா மட்டும்தான் இந்த ஆகமி கிரகத்துக்குண்டான விளக்கத்தையும் பரிகாரத்தையும் பலனையும் சொல்ல முடியும். ஆனா ஒரு பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் இந்த சொன்ன விஷயம் தான் கிடைக்காம இருக்கும் அவங்களுக்கு. இதற்கு மேல அவங்களுக்கு எந்த விஷயமும் நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. அப்புறம் ஜாதகத்துல சூரிய பகவான் அப்படிங்கிறது ஆத்ம கிரகம் இயக்கம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இத்தனை விஷயம் பாதிக்கப்படும். அப்போ மலை மேல் உள்ள சிவ ஆலயங்கள், சிவனுக்குண்டான வழிபாடுகள், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கணும். அதில் முக்கியமாக ஆதவ தரிசன வழிபாடும் ஆதித்ய கிருதிய மந்திரமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை செஞ்சுட்டாவே உங்களுக்கு சூரிய பகவான் இயக்கம் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.